Hi friends, Ayyanar Thunai serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோ தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். கார்த்திகா சேரனை லவ் பண்ணுற விஷயம் நிலாவுக்கு தெரியாது அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க கார்த்திகா. ஆனால் பல்லவனுக்கு தெரியும், நிலாவுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி இப்போது பல்லவனும் நிலாவும் ரொம்ப ஜாலியாக சிரித்து பேசிக்கிட்டு இருக்கும்போது நம்ம கார்த்திகா ரொம்ப ஆச்சரியப்படுறாங்க. ஏன் அப்படி பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லி நம்ம பல்லவன் கேட்குறாரு. இல்லை, இப்போ வந்து கொஞ்ச நாள் தான் ஆகுது, அதுக்குள்ளே நீங்கள் இவ்வளோ அட்டாச் ஆகிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் அதில் என்ன உங்களுக்கு சந்தேகம், எங்கள் அண்ணி தானே அப்படின்றாரு. உடனே நம்ம கார்த்திகா இருந்துட்டு, இது வரைக்கும் நீ என்கிட்ட அப்படி பேசினதே இல்லையே அப்படின்றாங்க. நீங்கள் என்ன எங்கள் வீட்டுக்கு எங்கள் அண்ணனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு வீட்டுக்கு வந்திருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதை கேட்டு உடனே ஒரு மாதிரி முகம் டல்லாயிருது. நிலா வந்து எதுவும் பேசாதடா அப்படின்னு சொல்லி சைகை பண்ணுறாங்க. ஐயோ அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சும்மா விளையாட்டுக்கு தான் சொன்னேன், நீங்கள் ஏன் கோச்சிக்கிறீங்க, நம்ம ரெண்டு பேரும் கூட ஜாலியாக பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு நிலா அண்ணி எப்படியோ அப்படி தான் நீங்களும் அப்படின்னு சொல்கிறாரு பல்லவன் ஒரு வார்த்தை. ஏன் ஏன் அப்படி சொல்கிற அப்படின்ட்டு. டி அமைதியருடா சொல்லாத அப்படின்னு கார்த்திகா வந்து பல்லவனுக்கு சைகை பண்ணுறாங்க. ஐயையோ நீங்கள் ஒன்றும் பயப்படாதீங்க, அன்னைக்கு எல்லாமே தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. தெரியும்னா எப்படி தெரியும் அப்படின்னு கேட்குறாங்க. நானும் சொல்லிட்டேன், ஏற்கனவே சோழன் அண்ணனும் சொல்லியிருந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொன்ன அப்படின்னு கேட்குறாங்க. அதுவா, நீங்கள் சேரன் அண்ணாவை லைட்டாக சைட் அடிக்கிறீங்கன்னு சொன்னாங்க அப்படின்னு சொல்கிறாங்க நிலா. உடனே வெக்க வெக்கமாக வருது அப்படின்னு சொல்லி கார்த்திகா வெக்கப்படுறாங்க. ஐயோ இந்த வெக்கமெல்லாம் வேண்டா அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம நிலா கலாய்க்கிறாங்க. சீக்கிரமாகவே நீங்கள் இருக்கிறதெல்லாம் பார்த்தா எனக்கு சீக்கிரமாகவே அந்த வீட்டுக்கு மாமாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்துடணும்னு ஆசையாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே நம்ம நிலா இருந்துட்டு கவலைப்படாதீங்க, சீக்கிரமாக நடக்கும் அப்படின்னு. எப்படி சொல்கிறீங்க சீக்கிரமாக நடக்கும்னு அப்படின்றாங்க. இல்லை, இந்த கோவிலில் சீக்கிரமாக அண்ணனுக்கு கல்யாணம் நடக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டானாமா, அதனால நடக்கும் அந்த நம்பிக்கை தான் அப்படின்னு. அதான் ஏற்கனவே ஒரு கல்யாணம் நடந்துருச்சுல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை இந்த கல்யாணமும் நடக்கும் அப்படின்ற மாதிரி நிலா வந்து மழுப்பிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் ஒரு கல்யாணமா அப்படின்னு மனசுக்குள்ளே தோணுது, பட் வெளியே வந்து அவங்க சொல்லிக்கிறது இல்லை. இப்போது பல்லவனும் நிலா கார்த்திகா மூணு பேரும் ஜாலியாக உட்காந்து அந்த கோவிலில் கொடுக்குற பிரசாதத்தை வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போ கரெக்டாக வந்து கார்த்திகாவோட அம்மா வராங்க. ஏண்டி நாயே அப்படின்னு சொல்லிட்டு முதுகுலேயே வந்து ஒரு அடி போடுறாங்க. எதுக்குமா அடிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு. அதுதான் வந்துட்டாங்கல்ல, அவ்வளோதான் முடிஞ்சு, அவங்க இவ்வளோ நேரம் சிரிச்சதுக்கெல்லாம் சேர்த்து அழ அழ வச்சுட்டு போயிடுவாங்க அப்படின்றாங்க. டேய் எதுக்குடா என் பொண்ணை கூட்டிகிட்டு வந்த அப்படின்னு. நான் உங்கள் பொண்ணை கூட்டிகிட்டு வந்தேன், நீங்கள் அதை பார்த்தீங்க அப்படின்றாரு பல்லவன். உடனே நீ கூட்டிகிட்டு வரல தான், ஆனால் அவள் வந்து கொஞ்ச நேரத்தில் நீங்களும் வந்தீங்களா, அந்த சந்தேகத்தில் தான் நான் வந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. எங்களுக்கு தெரியவே தெரியாது, வர்ற வழியில தான் ரெண்டு பேரும் அதுதான் அவங்களும் நாங்களும் மீட் பண்ணிக்கிட்டோம், நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் எச்சையெல்லாம் நாங்கள் யோசிக்க மாட்டோம் அப்படின்னு. என்னடா அத்தையை போய் எச்ச அது இதுன்னு கே இந்த மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்க, மரியாதை இருக்காடா உனக்கு கொஞ்சமாவது அப்படின்னு சொல்கிறாங்க. என்னைக்காவது நீங்கள் அத்தை மாதிரி நடந்துக்கிட்டீங்களா? சரி அதெல்லாம் விடுங்க, என்னைக்காவது அத்தைன்னு கூப்பிட்டா என்ன எதுக்குடா முறை சொல்லி கூப்பிடுறது தானே திட்டுவீங்க, இன்னைக்கு என்ன அத்தைன்றீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. பல்லவன் கேட்குறது எல்லாமே நல்லா நறுக்கு நறுக்குன்னு கேட்குறாரு. அவங்களுக்கு ஒரு மாதிரியா இருக்குது. ஏய் வாடி போகலாம் அப்படின்னு சொல்லி பிடிச்சி எடுக்கிறாங்க. மா நான் இவங்க கூட வரேம்மா, இவங்க கூட பேசுறதுல என்னமா இருக்குது, அந்த வீட்டுக்கு வந்த பொண்ணு தானே இவங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
இதோ கூட இன்னொருத்தர் இருக்கான்ல, அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை, இந்தா இந்த பொண்ணுக்கு எவ்வளவோ சொன்னேன், இந்த வீட்டில் இருக்காத போயிரு, அவங்கெல்லாம் ரொம்ப மோசமானவங்க அப்படின்லாம். ஆனால் கேட்டுச்சா அந்த பொண்ணு உன்ன மாதிரி தாண்டி இருக்கு அப்படின்ட்டு. பாவம் என்ன மாதிரி தான் இருக்காங்களா அப்படின்னா என்னையும் அவங்களுக்கு பிடிக்கும், நிலாவை பிடிச்ச மாதிரி அப்படின்னு சொல்லவும் உடனே பயங்கரமாக கோவம் வந்து இன்னொரு அடி அடிக்கிறாங்க. என்னங்க நீங்கள் சும்மா சும்மா அடிச்சுக்கிட்டு இருக்கீங்க, இவ்வளோ பெரிய பொண்ணை குழந்தையாவ அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. இங்கே பாரு, உனக்கு நான் எவ்வளவோ அறிவுரை சொன்னேன், நீ கேட்டியா? கேட்கல. எனக்கு அறிவுரை சொல்கிற வயசும் உனக்கு இல்லை, பக்குவமாக கிடையாது, சும்மாரு அப்படின்னு சொல்கிறாங்க. நிலாவுக்கு கோவம் வருது. இங்கே பாருங்க அப்படின்ட்டு, அண்ணி இருங்க அப்படின்னு சொல்லிட்டு, இங்கே பாருங்க உங்கள் பொண்ணை கூட்டிகிட்டு போக தானே வந்தீங்க, கூட்டிகிட்டு கிளம்புங்க அப்படின்றாரு பல்லவன். ஏண்டா கொஞ்சமாவது அறிவு இருக்காடா உங்களுக்கு? இந்த பொண்ணு எதை நம்பி, அதாவது எதை நம்பி சோழனை கல்யாணம் பண்ணிட்டு இங்கே வந்துச்சுன்னு தெரியல, டோட்டலாகவே வந்து நல்லவங்க மாதிரி மாறிட்டு அந்த பொண்ணை ஏமாற்றிக்கிட்டு இருக்கீங்களே அப்படின்னு சொல்கிறாங்க. தயவு செஞ்சு அந்த பொண்ணை உங்கள் அண்ணனுங்கிட்ட சொல்லி அவங்க அப்பா அம்மா கூட சேர்த்து வச்சிருங்க. உங்கள் குடும்பத்துக்கெல்லாம் பொண்ணுன்னா தகாதுடா, பொண்ணை எப்படி பார்த்துக்கணும்னு கூட தெரியாது. தான் எங்கள் அண்ணன் ஒருத்தன் இருக்கானே உங்கள் அப்பங்காரன், அவன் எப்படியெல்லாம் பேசுகிறான் எப்படியெல்லாம் நடந்துக்கிறான் அப்படின்னு, ஏன் நீங்கள் வந்து பார்த்தீங்களா அப்படின்ட்டு. இல்லையே அவரெல்லாம் எதுவும் பேசலையே, அவரும் என்கிட்ட நல்லா தான் பேசுகிறாரு, நல்ல விதமாக தான் நடந்துக்கிறாரு அப்படின்னு நிலா சொல்கிறாங்க. பல்லவனுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, அப்பாவை விட்டு கொடுக்காம இங்க பேசுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இருந்தாலுமே அந்த மனுஷனுக்கு அது புரிய மாட்டேங்குது, மருமக்களை எப்படி நடத்தணும்னு. அவங்க சொன்னாக்கா அதை தப்பா புரிஞ்சுக்கிட்டு அவர் பாட்டுக்கு பேசிட்டு போறாரு அப்படின்னு நம்ம பல்லவன் வருத்தப்பட்டுட்டு இருக்காரு. அப்போ அவங்க அத்தை கிட்ட சொல்றாங்க பல்லவன், இங்க பாருங்க, நாங்களா தேடி போய் ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு வந்து எங்க அண்ணியா நாங்க இதோ உங்க பொண்ணை கூட எங்க எங்களுக்கு கொடுத்துருந்தீங்கன்னா, எங்க வீட்டுக்கு மருமகளா வந்திருந்தாங்கன்னா இவ்வளோ சந்தோஷமா இருந்திருப்போமா, இந்த அளவுக்கு இந்த குடும்பத்தை நடத்தியிருப்பாங்களா அப்படின்னு என்னால் சொல்ல முடியாது. எனக்கு நம்பிக்கை இல்லை. என்ன என்னை கேட்டால் இதுக்கு மேலே வரப்போகிற அண்ணிங்க எப்படி இருப்பாங்கன்னு கூட எனக்கு தெரியல. ஆனால் இவங்க எனக்கு அம்மாவுக்கு சமம் அப்படின்னு சொல்கிறாங்க. சும்மா ஏதாவது கதை அளந்துட்டு இருக்காது அப்படின்னு. நான் கதை அளக்கிற மாதிரி தெரியுதா உங்களுக்கு? ஏன் அண்ணி நான் உங்களுக்கு கதை அளக்கு அளக்கிற மாதிரி தெரியுதா, நான் பொய் சொல்கிற மாதிரி தெரியுதா அப்படின்னு பல்லவன் வந்து நிலாக்கிட்டேயே கேட்குறாங்க. இல்லை அப்படின்னு மெதுவாக தலையாட்டுறாங்க. ஆனால் ஆச்சரியமாக இருக்குது பல்லவன் பேசுகிறத கேட்கும் போதே நிலாவுக்கு ரொம்ப கஷ்டமாகவும் இருக்குது. சரி நம்ம வந்து பொய் சொல்லிட்டு இருக்கோமே, நிஜமான கல்யாணம் கிடையாதே இது அப்படின்னு உள்ளுக்குள்ளே ஒரு மாதிரி குற்ற உணர்வாக இருக்குது. இப்படியெல்லாம் சொல்லி ஐஸ் வச்சு அந்த பொண்ணை இங்கேயே தங்க வைக்கிறதுக்கு பிளான் பண்ணுறீங்க தானே அப்படின்னு. அவங்க இங்கேருந்து போக மாட்டாங்க, நீங்களே நாங்களே வந்து வேண்டாம் நீ இங்கேருந்து போயிடுங்க அப்படின்னு சொன்னால் கூட அவங்க எங்களை விட்டு போக மாட்டாங்க. அம்மாண்ணா என்னன்னு தெரியுமா அவங்களுக்கு? உங்கள் பொண்ணை நீங்கள் எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் விட்டுடுவீங்களா? தப்பே பண்ணாலும் இதோ ஓடி வந்தீங்கல்ல அந்த மாதிரி தான் எங்கள் அண்ணி எங்களை தப்பே பண்ணாலும் திருத்தணும்னு தான் நினைப்பாங்களே தவிர எங்களை விட்டு போக மாட்டாங்க. அதுதான், அதனால தான் நான் அம்மா மாதிரின்னு சொன்னேன் அப்படின்னு சொல்கிறாரு. இதை கேட்டு நிலாவுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. சே என்னடா இது இப்படியெல்லாம் பேசுகிறானே அப்படின்னு. பல்லவா அப்படின்ட்டு, இருங்க அண்ணி இன்னொரு விஷயமும் சொல்லிடுறேன் அப்படின்ட்டு. நான் எங்கள் அம்மாவை எங்கள் அம்மாவோட பாசம் எப்படி இருக்கும்னு நான் பார்த்ததில்ல, ஆனால் இவங்க கிட்ட நான் ரெண்டு மூணு டைம் உணர்ந்துட்டேன். அப்போது அவங்களுக்கும் எனக்கும் இருக்கிற உறவு என்னன்னு நீங்கள் பார்த்துக்கோங்க. அது மட்டும் இல்லை, எங்கள் குடும்பத்துக்கு அவங்க சாமி மாதிரி. நீங்கள் யாரும் எதுவும் பிளான் பண்ணாலும் அவங்கள எங்ககிட்டேருந்து பிரிக்க முடியாது, அவங்களும் எங்களை விட்டு போக மாட்டாங்க. ஏன் எங்கள் அண்ணனுக்கும் எங்கள் அண்ணிக்குமே ஏதாவது சண்டை வந்துச்சுன்னா கூட எனக்காக எங்கள் வீட்டில் இருப்பாங்க இல்லை நீ அப்படின்றாரு. கண்டிப்பாக இருப்பேன் பல்லவா அப்படின்னு நிலா சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இவன் வேற அப்படின்னு சொல்லி சலிப்பாக பேசிட்டு கார்த்திகாவோட அம்மா வந்து கார்த்திகாவை இழுத்துட்டு போயிடுறாங்க. ஏன்டா இப்படி பேசின அப்படின்னு, நான் மனசுக்குள்ளே என்ன இருக்கோ அதை தான் பேசினா நீ அப்படின்ட்டு உடனே கண் கலங்குறாரு. சரி சரி அந்த டாபிக் வேண்டாம் சரியா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் வீட்டுக்கு வந்துடுறாங்க. இப்போ நம்ம சோழன் வந்து நிலாவுக்காக நைட்டி வாங்கியிருக்காரு. அதை எடுத்துகிட்டு வந்து கொடுக்கும்போது நான் நைட்டி எல்லாம் போட்டு பழகுனதே இல்லை, நான் போடவே மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் எங்கள் வீட்டில் நைட்டி போட்டாலே திட்டுவாங்க, யாருமே போட மாட்டோம், நைட்டில் கூட சாரீ தான், இல்லாட்டினா நைட் ட்ரெஸ் போடுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே இப்போ இது வேண்டான்றீங்களா, காசு வேறு அதிகமே, நைன் ஹண்ட்ரட் சொன்னாங்களே அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு அவர் என்ன பண்ணுறாருன்னா அதே கடைக்கு போயிட்டு நைட்டியை மாற்றிட்டு டிஷர்ட் வாங்குறாரு. டிஷர்ட்டை எடுத்துகிட்டு வந்து திரும்பவும் நான் எப்படி பேசணும் எப்படி கொடுக்கணும்னு ப்ரிப்பேர் பண்ணிக்கிறேன் அப்படின்னு பல்லவன்கிட்ட ப்ரிப்பேர் பண்ணுறாரு. அதுக்கப்புறம் உள்ளே எடுத்துகிட்டு போய் டேபிளில் வைக்கும்போது நிலா கிட்ட சொல்கிறாங்க. அதாவது டேபிளில் வச்சுட்டு தான் பல்லவன்கிட்டே ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்காரு. அந்த சமயத்தில் அவங்க அப்பா பார்த்துட்டு எனக்காக தான் வாங்கிட்டு வந்திருக்கான் போலன்னு குளிச்சுட்டு மாற்றிட்டு வந்துடுறாரு. அந்த ட்ரெஸ்ஸை போட்டுட்டு வரும்போதே அவருக்கு ரொம்ப ஃபிட்டாகவும், அதாவது லேடிஸ் டிஷர்ட்டுங்கிறதுனால அந்த மாதிரி இருக்குது. என்ன இதை போட்டு வந்திருக்கீங்கன்னு எல்லாரும் கிண்டலாக சிரிக்கும்போது எனக்கு தான் என் மவன் தான் சோழன்னு எனக்காக ரொம்ப ஆசை ஆசையாக வாங்கிட்டு வந்தான் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு நிலா அதுக்கு மேலே சிரிக்கிறாங்க. இந்த டிஷர்ட்டையோ இல்லை வேறு ஏதாவது ஒரு விஷயத்த அவங்களுக்காக நான் பண்ணியிருந்தா கூட இவ்வளோ சிரிச்சிருப்பாங்களான்னு தெரியல, இன்றைக்கி தான் நீங்கள் சிரித்தா இவ்வளோ அழகாக இருப்பீங்கன்னு எனக்கு தெரியுது அப்படின்னு பல நம்ம சோழன் வந்து லைட்டாக போயிட்டு அங்கே உரசிக்கிட்டு இருக்காரு, பேசுகிறாரு. ஆனால் நம்ம பல்லவன் வந்துட்டு அண்ணே அப்படின்றாங்க. சேரனும் டேய் டேய் அப்படின்னு சொல்கிறாரு. செம்ம ஜாலியாக இருக்காங்க. அவங்க எல்லாரும் சிரிச்சுக்கிட்டு இருக்கிறத பார்த்துட்டு நடேசனுக்குமே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என் பசங்க சிரித்து எத்தனை நாள் ஆச்சு இந்த மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு, உண்மையிலே இந்த பொண்ணு ரொம்ப ராசிக்கார பொண்ணு, பிரிஞ்சிருந்த குடும்பத்தை கூட ஒட்ட வச்சுடுவா அப்படிங்கிற மாதிரிலாம் யோசிச்சுட்டு அவர் வந்து ஹாப்பியாக வெளியே போகிறாரு. அடுத்த நாள் நம்ம நிலாவுக்கு தேவையான அந்த இன்டர்வியூ விஷயத்த நம்ம சோழன் முடிச்சு வைக்கிறாரு. கூட்டிட்டும் போகிறாரு. அங்கே போகும்போது இன்டர்வியூவில் மட்டும் நீங்கள் செலக்ட் ஆகுங்க, அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம், அவங்களே நினச்சாலும் உங்களை ரிஜெக்ட் பண்ணக்கூடாது, அந்த மாதிரி இன்டர்வியூ பண்ணுங்க அப்படின்ற இன்டர்வியூவில் பேசுங்க அப்படின்ற மாதிரி சொல்லி நிலாவை ஆல் the best சொல்லி உள்ளே அனுப்பிடுறாரு நம்ம சோழன். நிலா வந்து இந்த ஜாபை வாங்கிட்டு வர போகிறாங்களா இல்லை வேண்டான்னு சொல்ல போகிறாங்களா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கொடுங்க. Thank you.